Hi guys, நான் உங்க விராட் கோலி தம்பி. இந்த வீடியோல திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில எந்த கட்சி 2026 தேர்தலில் ஜெயிக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ திருப்பூர்ல மொத்தமா 8 சட்டமன்ற தொகுதியில் இருக்குங்க. அதுல திருப்பூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, அவினாசி, பல்லடம் இந்த 4 தொகுதியோட ரிசல்ட் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ நாங்கள் 200 பேர் 300 பேர்கிட்ட கேட்டு தான் உங்களுக்கு நான் இந்த ரிசல்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ எல்லாம் சொல்லியிருந்தேன், கோயம்புத்தூர்ல நாங்கள் 3 பிளேஸ் கவர் பண்ணியிருந்தோம். கோயம்புத்தூர் தெற்கு, தொண்டாமுத்தூர், சிங்காநல்லூர்னு சொல்லி. அதுல 2 பிளேஸ் கோயம்புத்தூர் தெற்கு, சிங்காநல்லூர் 2 பிளேஸ்மே டிவிக்கே தான் ஜெயிக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ நான் வீடியோ போட்ட அடுத்த நாளே மத்திய உளவுத்துறை சர்வே ஒன்று ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுல வந்து திமுக 90 இடத்துலையும், தவெக 70 இடத்துலையும், அதிமுக 35 இடத்துலையும், நாம் தமிழர் ஒரு இடத்துலையும், ஸோ 38 இடத்துல இழுபறி அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல முக்கியமா கொங்கு மண்டலமான கோயம்புத்தூர்ல 10 தொகுதியில 5 தொகுதி டிவிக்கே தான் ஜெயிக்கும் அப்படின்னு அவங்க தான் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க மத்திய உளவுத்துறை. ஸோ கிட்டத்தட்ட நம்ம போட்ட வந்த கருத்து கணிப்பு இதுவும் மேட்ச் ஆகுது கண்டிப்பா. ஏன்னா நான் வந்து 3 எடுத்து அதுல 2 டிவிக்கே சொன்னேன். இன்னும் 7 எடுத்திருந்தா அதுல கண்டிப்பா 2-3 தொகுதியிலேயாவது டிவிக்கே கன்ஃபார்ம் அந்த இடத்துல அதிகமான ஓட்டு விழுந்திருக்கும். ஸோ இந்த 2 ரிப்போர்ட்டுமே வச்சு பாக்குறப்போ கரெக்டா தான் இருக்கு. ஸோ இந்த ரிப்போர்ட்ல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க இந்த மத்திய உளவுத்துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொங்கு சட்டசபை வரக்குதான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல டிவிக்கு எங்கெங்க அதிகமா ஓட்டு விழுகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை, சேலம், கோவை, திருச்சி, மதுரை ஆகிய 5 முதல்நிலை மாநகராட்சிகளில் உள்ள சட்டசபை தொகுதிகளில் சிறுபான்மையினர் மற்றும் அருந்ததியர் பட்டியல் இனத்தவர் அதிகமாக இருக்கும் 15 தொகுதிகளிலும் தவெக முன்னிலை வகிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரிப்போர்ட் வந்து ஆளுங்கட்சி ரொம்பவுமே அதிர்ச்சியாக்கி இருக்குங்க. இதுக்கும் தவெக வந்து ஒரு தனி கட்சியா தான் அவங்க சர்வேவே எடுத்திருக்கிறாங்க. இன்னும் தவெக கூட்டணி எல்லாம் எந்த கட்சி கூடயுமே நான் அனௌன்ஸ் பண்ணவே கிடையாது. இதுக்கும் நம்ம டிஎம்கே வந்து கூட்டணி கட்சிகளோட சேர்ந்துதான் இந்த ரிப்போர்ட்டே கொடுத்திருக்கிறாங்க. ஸோ டிவிகே கூட்டணி கட்சிகளோட சேர்றப்ப அது இன்னுமே அதிக தொகுதியில டிவிகேக்கு வந்து வெற்றி வாய்ப்பை தேடி கொடுக்கும். இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் 3 மாசம் இருக்கு. ஸோ அதுக்குள்ள அரசியல் காலம் எப்படி வேணா மாறலாம். ஸோ இந்த டிவிகேக்கு இந்த 70 இருக்க இடத்துல இன்னுமே அது 90, 100, 110 வரைக்குமே போக வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த திருப்பூர்ல 4 தொகுதியோட ரிசல்ட் இப்ப நம்ம பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் அவினாசி தொகுதி நம்ம பாத்திரலாம். 250 ஓட்டு எடுத்தோம். அதுல 137 பேர் டிவிகே ஓட் பண்ணியிருக்காங்க. 47 பேர் டிஎம்கே, 30 ஏடிஎம்கே, 19 வந்து பிஜேபி, 15 நோட்டா, 2 நாம் தமிழர் கட்சி விழுந்திருக்குங்க. ஸோ இந்த ரிசல்ட் எனக்கே ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு. 250 பேர் எடுத்ததுல 137 வந்து டிவிகே சொல்லியிருக்காங்க. எப்பட்றா அப்படின்னு ரொம்பவுமே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா டே பை டே ஒவ்வொரு நாளும் டிவிகேயோட ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு.
விஜய் உங்க விஜய் தனியா நின்ன கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா.
செங்கோட்டையன் ஏடிஎம்கேல இருந்து டிவிகேல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இன்னுமே அது அதிகமா இருக்கு. ஸோ அவர் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் டிவிகே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு கட்சியா வெளியே போர்ட்ரேட் ஆயிட்டு இருக்குங்க. ஸோ அடுத்த தொகுதி பல்லடம் பார்த்துருவோம். பல்லடத்துல டோட்டலா 210 எடுத்துங்க. அதுல 99 டிவிகே, 56 ஏடிஎம்கே, 39 டிஎம்கே, 10 வந்து பிஜேபி, 6 வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கு. ஸோ நாங்க கேட்ட இந்த இடத்துல எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் நாங்க அதிகமா கேட்டிருந்தோம். ஸோ எல்லா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே விஜய் பக்கம் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சியில தான் இருந்தாங்க. ஆனா அத்தனை பேருமே இப்ப வந்து டிவிகேல இருக்கிறாங்க. விஜய்க்கு வந்து பக்கபலமா அவர் பின்னாடி நிக்கிறது வெறும் யங்ஸ்டர்ஸ் கூட்டம் மட்டும்தாங்க. அவர் யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் பிளான் பண்ணி அரசியல வந்திருப்பாரு எனக்கு தெரிஞ்சு. ஸோ அது கண்டிப்பா 100% அவருக்கு ஒர்க் அவுட் ஆகுது. எலெக்ஷன் வரைக்கும் இதே மாதிரி மைண்ட் செட்ல யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா விஜயை வந்து தடுக்கவே முடியாது முதலமைச்சர் ஆகிறது. ஏன்னா அவ்வளவு வெறித்தனமா இருக்கிறாங்க. அடுத்து வந்து திருப்பூர் தெற்கு பார்த்தலாம். டோட்டலா அங்க நாங்க 300 எடுத்தங்க. 129 பேர் டிவிகே சொல்லியிருக்கிறாங்க. 78 வந்து டிஎம்கே, 63 ஏடிஎம்கே, 30 வந்து பிஜேபி சொல்லியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து யாருமே எதுவும் சொல்லல, 0 தான். என்னடா எல்லாத்துலயுமே டிவிகே தான் டிவிகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன டிவிகேவோட ஐடி விங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஐடி விங்கெல்லாம் கிடையாதுங்க. உண்மையாவே மக்கள் சொன்னதுதான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டுங்க அது. அடுத்து வந்து திருப்பூர் வடக்கு பாத்துருவோம். நூத்தி 90 பேர்கிட்ட எடுத்தோம். 87 பேர் டிவிகே, 52 பேர் டிஎம்கே, 29 ஏடிஎம்கே, 14 வந்து பிஜேபி, 5 நோட்டா, 3 நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கு. ஸோ இதுதான் திருப்பூர் 4 தொகுதி தான் நாங்க எடுத்து வந்தோம். 4லயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா டிவிகே தான் முன்னிலையில இருக்குங்க. ஸோ நாங்க கேட்டது எல்லாமே டோட்டலா யங்ஸ்டர்ஸ் தான் இதில் நாங்க அதிகமா கேட்டிருப்போம். ஸோ கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க கேட்டிருந்தா கூட கொஞ்சம் ஒரு 10-20 ஓட்டு கொஞ்சம் மாறி இருக்கலாம். அப்படி மாறி இருந்தாலும் இதுல டிவிகே தான் மேல வரும். ஏன்னா ஓட் டிஃபரன்ஸ் உங்களுக்கு நிறையவே இருக்கு. ஸோ இப்ப நான் சொல்ற அந்த கருத்து கணிப்பு வந்து 100% உண்மையானதுதான். நான் அடிச்சு சொல்றேன், நீங்க வேணா இந்த வீடியோ வேணா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, நான் பேசுறதே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 2026ல டிவிகே கொங்கு மண்டலத்துல இது வரைக்கும் ஏடிஎம்கே ஜெயிச்ச ஏகப்பட்ட தொகுதியில டிவிகே ஜெயிக்க போகுதுங்க. இது வந்து 100% உறுதி. ஒட்டுமொத்த கொங்கு மண்டலமும் விஜய் கண்ட்ரோலுக்கு வரும் பாருங்க. கொங்கு மண்டலத்துல யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்கங்க. நான் கேட்ட வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும், நான் பேசின வரைக்கும் எங்களுக்கு புதுசா ஒரு ஆட்சி வரணும். இத்தனை வருஷமா இந்த ரெண்டே கட்சி தாங்க இருந்துச்சு. எங்களுக்கு புதுசா ஃப்ரெஷ்ஷா ஒருத்தர் வரணுங்க எங்களை வழி நடத்துறதுக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. இனிமேலும் விஜய்க்கு வந்து அரசியல் தெரியல, விஜய்க்கு வந்து பேச தெரியல, தற்குறி கூட்டம் அப்படின்னு நம்ம விஜய் இனி நம்ம விமர்சிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம தான் தற்குறி. ஏன்னா விஜய் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்காரு. விஜயோட பொலிட்டிக்கல் மூவ் ஒவ்வொன்றுமே வெறித்தனமா இருக்குங்க.
இங்க விஜய்க்கெல்லாம் நம்ம யாருமே அரசியல் சொல்லி தரவே தேவை கிடையாது. அவரோட மூவ் ஒவ்வொன்றுமே சொசைட்டிலையும் யங்ஸ்டர்ஸ் மத்தியிலையும் ரொம்பவுமே ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுது. ஸோ அதுதான் இந்த ஓட்டா எங்களுக்கு அந்த ரிசல்ட்ல எங்களுக்கு கிடைக்குது. இந்த ரசிகர் கூட்டம் 100% அது ஓட்டா மாறும் அப்படிங்கிறது எந்தவித டவுட்டுமே கிடையாது. நான் பேசின வரைக்கும் நான் சொல்றேன். ஏன்னா நான் சொன்னது என்னைக்குமே அது மிஸ் ஆனதே கிடையாதுங்க. 2026 தேர்தலில் கொங்கு மண்டலத்துல விஜய் பண்ண போற சம்பவம் இன்னும் அடுத்த 100 வருஷத்துக்கு அது பேசப்படுற ஒரு சம்பவமா மாறும். 2026ல நடக்க போற தேர்தல் ஒரு சரித்திர தேர்தலா, யுகத்தின் தேர்தலா அது இருக்கும் அப்படிங்கிற டவுட்டே கிடையாது. அங்க யுகத்தின் சம்பவம் பண்ண போறதே விஜய் தான். கொங்கு மண்டலத்துல விஜய் அங்க கண்டிப்பா யுகத்தின் சம்பவம் பண்ண போறாரு. ஒட்டுமொத்த கொங்கு மண்டலமே ஆடி போகிற அளவுக்கு அங்க டிவிக்கு ஓட்டு போடுறதுக்கு பசங்க ரெடியா இருக்கிறாங்க. ஸோ இனி அடுத்த வீடியோல திருப்பூர்ல இருக்க மீதி தொகுதியோட ரிசல்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். டாடா, பை பை.